ஊரும் வரலாற்றின் நாயகர், அகிரிணைப் பொருட்களே இப்படியென்றால் அவருடன் வாழ்ந்த பழகிய உறவுகளும் நட்பும் அவரது மறைவால் சொல்லவும் வேண்டுமா? ஆம், நேற்று கவிஞர் நந்தலாலா அவர்கள் காலமானார்.
நெடுஞ்செழியன் அப்படிங்கிறது எங்கள் அப்பா வச்ச பெயர். எங்கள் அப்பா வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர். ஆனால் தமிழில் ரொம்ப ஆர்வமும் நல்ல வரலாற்று அறிவுமிக்கவர். அதனால் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், தலையலங்கானத்து செருவன்ற நெடுஞ்செழியனுங்கிற அந்த ஒரு இதோட ஒரு நல்ல தமிழ் பெயர். இப்போ நாங்கள்லாம் வந்து பிறந்து வளர்ந்த காலங்களில் ஒரு இயக்கமாகவே தமிழ் பெயர்கள் வைக்கப்பட்டுச்சு. இப்போ தான் அது கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்கு யதார்த்தத்தில். அப்படி வச்சும்போது எனக்கு ரொம்ப பிடித்து வச்சுருந்தாங்க. நான் அதை வச்சு சந்தோஷமாக படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்லூரிக்கு வந்த பிறகு கவிதை எழுத ஆரம்பித்தேன். கவிதை எழுதும்போது இப்போ எங்கள் காலத்தில் வந்து கவிதை எழுதும்போது புனைப்பெயர் வச்சுக்கிறது ஒரு பழக்கம். அப்போ எனக்கு படிச்சுக்கிட்டு இருந்தபோது பாரதி மீது ஒரு பெரிய ஈடுபாடு வந்தது. எனக்கு பாரதி கிட்ட இருக்கிற பெரிய பலமாக அல்லது வந்து நேர்மறையாக பாசிட்டிவாக நினைக்கிறது என்னென்னா, எதையுமே சுவையாக சொல்கிறதுல பாரதி ரொம்ப கெட்டிக்காரன். சுருக்கம், சுவை, புதுசு எல்லாம் இருக்கும். அப்போ எழுத தொடங்க எனக்கு பாரதியை நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கலாமேன்னு தோணுச்சு. கண்ணை திறந்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் யுக பாரதி, கவி பாரதி, ஏகப்பட்ட பாரதி இருந்துச்சு. சரி, பாரதி கவிதையிலேருந்து ஒரு சொல் எடுத்து வச்சுக்கோமேனு தான் நந்தலாலா அப்படிங்கிற பேரை நான் வச்சுக்கிட்டேன். அதுவே இப்போ நிலைச்சு போய் சொந்த பேர் மறைஞ்சு புனைப்பெயர் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேராக மாறி போயிருக்கு.
கவிஞர் நந்தலாலாவின் ஆளுமையை வியந்து பாராட்டுகிறார் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள்.
கவிஞர் நந்தலாலா அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். நான் ரசித்த விரும்பிய ஒரு நல்ல சொற்பொழிவாளர். மேடை பேச்சுகளிலும் பட்டிமன்றங்களிலும் தனக்கென ஒரு தனியானதோர் முத்திரை பதித்து கொண்டவர் என்பது மட்டுமல்லாமல் ஓய்வில்லாமல் உழைத்தவர். எந்த அளவிற்கும் யாராலும் ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு அழுத்தமான வாதங்களை வைக்கக்கூடியவர். இன்னும் சில நேரங்களில் வரலாற்று நிகழ்வுகளை பல புத்தகங்களிலே கூட பதிவேறாதவற்றை அவர் நினைவு கூர்ந்து சொல்வது என்பது எதிரே அமர்ந்திருப்பவர்களுக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். எல்லா மேடைகளிலும் அவருடைய குரல் ஒலித்திருக்கிறது. பாகுபாடு கிடையாது. இடதுசாரி சிந்தனையாளர் தான். ஆனால் அவர் பார்வை என்பது பரந்துபட்டதாக இருந்தது.
திருச்சியிலே அவரை அடிக்கடி சந்திப்பது வழக்கம், தொலைபேசியிலே பேசுவது வழக்கம். இடையிலே கொஞ்ச நாட்கள் என்னுடைய பணிகளின் காரணமாக அவரோடு தொடர்பு கொள்ள இயலவில்லை, பொது நிகழ்ச்சியிலும் பார்க்க இயலவில்லை. வங்கிகள் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் வருகிறது என்றால் நான் காப்பீட்டுத்துறையோ வங்கிகள் தொடர்பாக வந்தால் அவரிடம்தான் பேசுவேன். காரணம், அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களோடு அவருக்கு நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு. பின்னர் அவர்களிடமிருந்து அவர் பெற்றுத் தருகின்ற தரவு எனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிற போது பெரிய அளவில் பயன்பட்டிருக்கின்றது. பின்னர் அவரும் அவரை சார்ந்தவர்களும் எனக்கு அதற்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். என்னுடைய பிறந்த நாள் விழாக்களிலே வந்து பல நேரங்களில் உரையாற்றி இருக்கின்றார். என்னுடைய இல்லத்து நிகழ்ச்சிகளிலே வந்து பங்கேற்பது எல்லாவற்றிலும். ஆக ஒரு நெருங்கிய நண்பர், திருச்சியிலே உலவிக் கொண்டிருந்த ஒரு இலக்கிய தென்றல். சற்றேறக்குறைய திருச்சியிலே ஒரு நல்ல சொற்பொழிவாளர்கள் என்பவர்கள் பெரிய அளவில் இருந்து மெல்ல மெல்ல மங்கிவிட்டார்கள். பேராசிரியர் சத்தியசீலன் இருந்தார், அறிவொளி இருந்தார், முனைவர் சேகர் இருந்தார். இப்படி இருந்த அவர்களெல்லாம் இல்லை என்கின்ற இந்த நிலையில் நந்தலாலா என்பவர் அந்த இடைவெளியை நிரப்பிக் கொண்டிருந்த நிலையில் அவரும் இன்றைக்கு மறைந்து விட்டார் என்பது தாங்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. சிலவற்றை ஈடு செய்ய முடியாது, சிலவற்றை சரி செய்யவும் முடியாது. தாங்கிக் கொள்ளுகின்ற மனநிலைதான் வேண்டும். காயங்களை காலம் மட்டும்தான் ஆற்றுமே தவிர ஆறுதல் வார்த்தைகள் என்பவை பெயரளவிற்குத்தான். அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கும் தமிழ் இலக்கிய உலகத்தை சார்ந்தவர்களுக்கும் அவரோடு தொடர்புடைய அனைவருக்கும் நானும் வேதனையில் இருந்தாலும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருச்சிராப்பள்ளி புத்தக திருவிழாக்களில் கவிஞர் நந்தலாலா அவர்களின் பங்கு முக்கியமானது. அவர் மறைவை ஏற்க என் மனம் மறுக்கிறது என நந்தலாலா அவர்களின் நினைவுகளோடு திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் மா. பிரதீப்குமார் IAS அவர்கள்.
திரு நந்தலாலா அவர்களினுடைய இறப்புச் செய்தி கேட்டு அதிர்ந்து போனேன். நிச்சயமா இன்னுமே நம்ப முடியல. ஏன்னா நிறைய முறை சந்தித்திருக்கிறோம், நிறைய முறை உரையாடி இருக்கிறோம். அவருடைய ஊரும் வரலாறும் புத்தகத்தை நாம் திருச்சி புத்தக திருவிழாவில் வெளியிட நேர்ந்தது. நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். திருச்சியை பற்றிய ஒரு ஆழமான புரிதல் கொண்டவர், திருச்சியில் இருக்கக்கூடிய வரலாற்றை பற்றிய ஒரு ஆழமான புரிதல் கொண்டவர், சிறப்பான பேச்சாளர், எல்லோரையும் கவரக்கூடிய பேச்சு அவரிடம் பார்க்க முடியும். மீண்டும் மீண்டும் அவர் என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் கேட்டுக்கொள்வது நம்ம தமிழில் இலக்கியங்கள் பற்றிய நிகழ்ச்சிகள் நாம் நிறைய நடத்தணும் திருச்சிராப்பள்ளியில் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். திருச்சி புத்தக திருவிழாவில் கூட யார் பேசணும், பேச்சாளர்களை தேர்வு செய்யும் குழுவில் அவருக்கென்ற ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஸோ தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு திருச்சிராப்பள்ளி புத்தக திருவிழாவிற்காக நிறைய வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஸோ அது மட்டும் இல்லை, மாவட்ட நிர்வாகத்தினுடைய சேர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளுக்கு ஒரு முதுகெலும்பாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். நிச்சயமா கூடவே இருக்க மாதிரி தான் இருக்கு. அவர் பிரிந்து சென்றார் அப்படிங்கிறத இன்னும் என் மனம் ஏற்க மறுக்கிறது. ஒரு மிகப்பெரிய இழப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கும் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவருடைய வேலைகளை தாண்டி, அவர்களுடைய கவிதைகளை தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதர், அன்பு மிக்கவர். ஸோ யாரிடம் எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும். அனைவரிடமும் அன்பாக பேசி பழகக்கூடியவர். ஸோ இந்த நேரத்தில் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வருத்தத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழைக் காதலித்தார், பாரதியை கைப்பற்றினார், கவிதை பிறந்தது. நந்தலாலா என பெயரிட்டு மகிழ்ந்த கவிஞரின் நினைவுகளோடு எழுத்தாளர் களப்பிரன் அவர்கள்.
கவிஞர் நந்தலாலா திருச்சியின் அடையாளங்களில் ஒருவர். திருச்சிக்கு மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தனது பேச்சாலும் தனது ஆழமிக்க உரைகளாலும் அறியப்பட்ட தமிழின் மிகச்சிறந்த பேச்சாளர். பாரதியினுடைய காணி நிலம் பாடலில் வரக்கூடிய ஒரு வீட்டை போல தன் வீடு இருக்க வேண்டும் என்பதற்காக காணி நிலம் வாங்கி அதில் பாரதி சொல்வதைப் போலவே ஒரு கலாபூர்வமான வீடை கட்டிக்கொண்டு அந்த வீட்டிற்கும் காணி நிலம் என்றே பெயர் சூட்டி வாழ்ந்தார். தன் மகள்கள் இருவருக்கும் சீர்திருத்த முறையில் திருமணம் செய்து வைத்தார். தன்னுடைய காலத்திற்கு பிறகு தன்னுடைய உடல் உறுப்புகள் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக அவைகளையும் கூட தானமாக கொடுத்திருக்கிறார். இப்படி நந்தலாலா தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்வுக்கும் சொல்லுக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ பழகி வந்தவர். பல ஆயிரம் மேடைகளிலே அவர் பேசிய கருத்துக்கள் எல்லாமே தமிழ் மக்களின் அறம் சார்ந்தும், தமிழ் மக்களின் வாழ்வியல் சார்ந்தும், தமிழ் மக்களின் நலன் சார்ந்தும் முற்போக்கான கருத்துக்களை மட்டுமே பேசிய ஒரு பேச்சாளராக வலம் வந்திருக்கிறார். நகைச்சுவை துணுக்குகளை நம்பி இல்லாமல் கருத்து செறிவுமிக்க சொற்களை நம்பி தன்னுடைய உரையை நிகழ்த்தக்கூடிய நந்தலாலா அவர்களுக்கு நமது ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காதல், கவிஞர், கடவுள் பற்றிய கவிஞர் நந்தலாலாவின் பார்வையை நம்மிடையே எடுத்துரைக்கிறார் பேராசிரியர் இ. சூசை அவர்கள்.
அன்புக்கு கட்டுப்பட்டவன் தான் தலை சிறந்த மனிதன். இந்திய சமூகத்தில் சாதி மறுப்பு திருமணம் தான் சமூக புரட்சி, அதை செய்வது காதல். இருவரையும் சமம் என மதிப்பது காதலில் தான் நடக்கும். தன்னை விட பிறரை நேசிக்க தூண்டுவது காதல்தான் என்று காதல் பற்றி அவருடைய கருத்துக்களை நாம் நுட்பமாக பார்க்கிறோம். ஒரு முறை கவிஞர்களை பற்றி சொல்லுகிறார், சொல்லுக்குள் வெடிமருந்தையும் வைப்பார்கள், சில நேரம் தேன் துணிகளையும் நிரப்பத் தெரிந்தவர்கள் கவிஞர்கள் என்று கவிஞர் அப்துல் கயூம் அவர்களை பற்றி பேசுகிற போது குறிப்பிடுகிறார். கடவுளை கடவுள் என்ற பெயர் சொல்லால் அழைக்காமல் பண்பு பெயர்களால் அழைத்தவன் வள்ளுவன். அப்ப கடவுளினுடைய செயல்களை, வினைகளை அல்லது பண்புகளை மட்டும் குறிப்பிடுகிற போது கலமர வராது என்று குறிப்பிட்டவர். திருமந்திரம் எழுதிய திருமூலரை ஒரு பின்னவீனத்துவ கவிஞராக பார்த்தவர். படமாடும் கோயில் நம்பர்க்கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பருக்கு ஆகா, நடமாடும் கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடும் கோயில் பகவர்க்கு தாமே. அப்போ மனிதன் இருக்கிறானே, அவனுக்கு உணவு தந்தால் இறைவனுக்கு போய் சேரும் என்கிற கொள்கையை நுட்பமாக வலியுறுத்தியவர் நண்பர்களே. புத்தகங்கள் மனிதனுக்கு ரெக்கை முளைக்க வைக்கின்றன என்பது அவருடைய கருத்து. சாதி ஒழியும் போதுதான் உண்மை தமிழ் வளரும் என்கிற பாவேந்தருடைய கருத்தை மேடைதோறும் சொல்லுவார். அமர்த்தியாசன் பொருளாதார ஒப்பீடு செய்து தமிழ்நாடு ஏன் முன்னேறுகிறது, எப்படி இங்கு உளப்படுத்திய வளர்ச்சி இருக்கிறது என குறிப்பிட்டதை மேடைதோறும் சொன்னவர். பன்முக ஆளுமையர், நகைச்சுவை பேச்சாளர், பெரியார் விருது, பாரதியார் விருது, இப்படி பல்வேறு விருதுகளை பெற்ற நம்முடைய கவிஞர் நந்தலாலாவை காலன் இன்றைக்கு கொண்டு சென்று விட்டான். ஏ காலமே, எங்கள் நந்தலாலாவை திருப்பி கொடு, நாங்களெல்லாம் துயரத்தில் வீழ்ந்து கொடுக்கிறோம்.
கவிஞர் நந்தலாலா அவர்களுடனான நட்பு குறித்து கவிஞர் நா. முத்துநிலவன் அவர்கள்.
நீ ஏன் கலை இலக்கிய கூட்டங்களில் பேசக்கூடாது என்று சொன்னதற்கு, நான் படிப்பேன், ஆனால் பேச வராது என்று என்னிடம் சொன்னான். வீட்டில் மிகப்பெரிய நூலகம் இருந்தது. இவ்வளவு புத்தகங்களை படிக்கிற நீதான் பேச வேண்டும், தொழிற்சங்க மேடையை விட்டு கலை இலக்கிய மேடைக்கும் வர வேண்டும் என்று வற்புறுத்தி வாய்மேடு என்கிற திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற ஊரில் மதுக்கூர் ராமலிங்கம் ஒரு அணித்தலைவராகவும் நந்தலாலா ஒரு அணித்தலைவராகவும் நான் நடுவராகவும் இருந்து பேசினோம். அதன் பிறகு திருப்பூர், திருச்சி போன்ற பல்வேறு ஊர்களிலும் என் தலைமையில் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் போக போக இலக்கியம் படித்த என்னை விட இலக்கியத்தை எடுத்துச் சொல்லும் சிறப்பான பேச்சாளராக வந்து கொண்டிருக்கிறார் என்று கண்டுபிடித்தேன். எங்களுக்குள் ஈகோ இல்லை. அந்த நட்பு அவரை நடுவராக ஏற்றுக்கொண்டு என்னை பேச வைத்தது. சுதந்திர தின பொன்விழாவின் போது பேச்சாளர் இன்றைய தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ. லியோனி அவர்கள் எங்களை தன்னுடன் பேச அழைத்தார். நான் ஒரு அணித்தலைவராகவும் நந்தலாலா ஒரு அணித்தலைவராகவும் நூற்றுக்கணக்கான மேடைகளில் பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் இப்படி ஒரு மாதத்திற்குள் ஒரு கலை இலக்கிய பேச்சாளனை, இலக்கியவாதியை, சமூக அக்கறையுள்ள ஒரு மனிதனை இந்த இதய நோய் பிரித்துக் கொள்ளும் என்று நான் நினைக்கவே இல்லை. அவருடைய அன்பு எல்லாயிரம் நண்பர்களை கலை இலக்கிய துறைக்கு, சமூக பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அவருடைய நினைவு மேடைகளை பார்க்கிறவர்களுக்கெல்லாம் வரும். அவர் என்றென்றும் நம்மோடு வாழ்வார்.
தமிழ் இலக்கிய உலகில் கவிஞர் நந்தலாலா அவர்கள் குறித்து எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நாகப்பட்டினத்தில் அவர் பணியாற்றிய காலத்தில் கலை இலக்கிய இரவு என்னும் வடிவத்தை அந்நகருக்கு அறிமுகப்படுத்தி பிரம்மாண்டமான மக்கள் பங்கேற்புடன் நடத்தி காட்டியவர் நந்தலாலா. அவர் திருச்சிக்கு வந்த போது இங்கே இயங்கிக் கொண்டிருந்த முகில் போன்ற தோழமைகளோடு இணைந்து சோலைக்குயில்கள் என்கின்ற ஒரு இலக்கிய இதழை நடத்தினார். அதிலே நிறைய கவிதைகளை எழுதினார். மாதந்தோறும் இலக்கிய கூட்டங்களை சோலைக்குயில்கள் என்ற பெயரிலேயே நடத்தினார்கள். அப்போது உருவான எழுத்து ஆளுமைகள் பலரும் இன்றும் தீவிரமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் ஏறாத மேடை கிடையாது, அவர் கால்படாத மாவட்டம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை மாண்புகளான மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு பண்புகளை அவருடைய உரைகளிலே வலுவாக உயர்த்தி பிடித்தவர் நந்தலாலா. திருச்சியினுடைய மறந்து போன வரலாறுகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதிலே மிகப்பெரிய ஆர்வம் கொண்டிருந்தார். நடந்தாய் வாழி திருச்சிராப்பள்ளி என்ற ஒரு பெருநூலை அவர் நண்பர்களோடு சேர்ந்து தொகுத்து வெளியிட்டார். அத்தோடு தன்னுடைய தாகம் அடங்காமல் ஊரும் வரலாறு என்ற தலைப்பிலே திருச்சியின் அடையாளமாக காலந்தோறும் இருந்த ஆளுமைகள், இடங்கள் பற்றி தொடர்ந்து எழுதினார். அந்த நூல் அவருடைய வாழ்நாள் சாதனையாகும். ஓலைச்சுவடி என்ற பெயரிலே மறந்து போன பல நூல்களை அவர் அறிமுகம் செய்ய துவங்கியிருந்தார். அந்த பணி இன்னும் நிறைவு பெறவில்லை. அதை முடிப்பதற்கு முன்பே அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். முற்போக்கு கலை இலக்கிய இயக்கத்திற்கு உண்மையிலேயே பேரிழப்பாகும்.
பட்டிமன்ற பேச்சாளர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் கவிஞர் நந்தலாலா அவர்களது நினைவுகளுடன்.
முற்போக்கான கருத்துக்களை கொண்டிருந்த கவிஞர் நந்தலாலா அவர்கள் பெண்ணுரிமை, மூடநம்பிக்கைக்கு எதிராக பெரும் குரலெடுத்து தமிழக மேடைகளில் பேசி வந்தவர். பட்டிமன்றம் என்கிற வடிவத்தை மிக அற்புதமாக கையாண்டவர். வெறும் நகைச்சுவை தோரணங்களாக இல்லாமல் கருத்தாளமிக்க கருத்துக்களை பட்டிமன்றங்களின் வழியாக எளிய மக்களுக்கு கடத்தியவர். தேர்ந்த படைப்பாளி மட்டுமல்ல, மிகச்சிறந்த வாசகரும் கூட. தான் படித்த புத்தகங்களில் உள்ள கருத்துக்களை சுவைபட சொல்வதில் அவருக்கு நிகர் அவரே. அவர் மிகச்சிறந்த கள செயற்பாட்டாளராகவும் பணியாற்றினார். திருச்சியில் இயங்கிய அனைத்து கலை இலக்கிய அமைப்புகளோடும் அவருக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது. அதன் வழியாக பல பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் உருவாக்கக்கூடியவராக கவிஞர் நந்தலாலா அவர்கள் திகழ்ந்தார்கள். அவருடைய இழப்பு என்பது மேடை கலைக்கு மட்டுமல்ல, இலக்கிய உலகிற்கும் எழுத்து உலகிற்கும் பேரிழப்பாகும். அவருடைய படைப்புகளின் வழியாகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மேடைகளில் ஒலித்த அவருடைய குரலின் வழியாகவும் அவர் என்றென்றும் தமிழ் மக்களால் நினைவு கூறப்படுவார்.
எழுத்தும் பேச்சும் கைவரப்பெற்ற கவிஞர் நந்தலாலா அவர்களது பேச்சாற்றலை பாராட்டுகிறார் எழுத்தாளர் ராசி பன்னீர்செல்வன் அவர்கள்.
ஒரு கவிஞராகத்தான் தனது படைப்பு மனத்தை அவர் வெளிப்படுத்தினார். தான் நடத்திய சோலைக்குயில்கள் என்ற இதழின் வழியாக ஒரு கவிதை இயக்கத்தை உருவாக்கி தமிழுக்கு அழகு சேர்த்தவர் நந்தலாலா. எளிய சொற்கள், தெளிவான சிந்தனைகளை தாங்கிய கருத்துகள், வெளிச்சமான உதாரணங்கள் என்று பேசுவதில் வல்லமை படைத்தவர். வரிக்கு வரி, வார்த்தைக்கு வார்த்தை நிறுத்தி நிதானித்து அவர் வழங்கும் உரைக்கு மயங்காதவர் என்று யாருமில்லை. கரவொலிகளை அள்ளிச் செல்லாத மேடை என்று ஏதுமில்லை. அரிய தத்துவார்த்தங்களை கூட அனைவரும் தலையசைத்து ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் பதிய வைத்து விடுவார். ஏற்ற இறக்கங்கள், சொற்களின் துல்லியம் இவையெல்லாம் சேர்ந்து அவரது பேச்சு ஒரு மாய வித்தையாய் நம்மை கட்டி போட்டுவிடும். அதே போல ஓலை விசிறி என்ற தலைப்பில் தொடர்ந்து திருச்சி வானொலியில் அவர் ஆற்றிய சிற்றுரைகள் அற்புதமான செய்திகளை வானொலி நேயர்களுக்கு வழங்கி வந்தன. பெரியவர்களின் படைப்புகளிலிருந்து மட்டுமே மேற்கோள்களை எடுத்து பேசாமல், இன்றைக்கு முதன் முதலாய் எழுதுகிறவரின் வரி தன்னை கவர்ந்தால் அதையும் கூட மேடையிலே சொல்லி பாராட்டக்கூடிய பண்பு நந்தலாலா அவர்களிடத்திலே இருந்தது. அப்படிப்பட்ட ஓர் உன்னத ஆளுமை நம்மிடமிருந்து விடைபெற்றுள்ளார். அவருக்கு நமது ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கவிஞர் நந்தலாலா அவர்களின் செயல் பரப்பு எவ்வாறு பரந்துபட்டது என நம்மிடையே கூறுகிறார் கல்வியாளர் ஆயிஷா இரா நடராசன் அவர்கள்.
தமிழகத்தில் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அறிவார்த்த சமூகத்தின் தலை சிறந்த ஒரு அறிஞரை நாம் இழந்துவிட்டோம். இலக்கியம், வரலாறு, படைப்பியல், புதுமையியல் என்று பல்வேறு அம்சங்களில் ஒரு வல்லுநராக திகழ்ந்தவர் நந்தலாலா. சமீபத்திய ஆண்டுகளில் தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் அடையாளம் போன்றவற்றில் தனக்கென்று ஒரு பார்வையை கொண்டு ஆழமான உரைகளின் மூலம் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய சிறப்பான உரை வீச்சாளர். ஆசிரியர்களின் பயிற்சி வகுப்புகளின் பொழுது ஏராளமான பயிற்சிகளை இவர் மாவட்டந்தோறும் ஆசிரியர்களுக்கு வழங்கி தமிழக ஆசிரியர்களின் படைப்பு ஊக்கத்திற்கு காரணமாக இருந்திருக்கிறார். தமிழக அரசினுடைய ஆசிரியர்கள் மட்டுமின்றி நம்முடைய கல்லூரி தோழர்கள் பலர் அழைப்பின் பேரில் இவர் பல்கலைக்கழகங்களின் பேராசிரியர்கள் மத்தியில் ஒரு உரை வீச்சை நிகழ்த்தி தைரியமான ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த பேச்சாளராக எப்படி உருவாக வேண்டும் என்பதற்கான பயிற்சிகளை கொடுத்ததை நான் பார்த்திருக்கிறேன். தீவிரமான வாசிப்பாளர். பல நூறு புத்தகங்கள் குறித்து நாங்கள் விடிய விடிய பேசியிருக்கிறோம். ஒரு அற்புதமான சக வாசிப்பாளரை நான் இழந்து விட்டேன். தலை சிறந்த அந்த மனிதர் திடீரென்று நம்மை விட்டு பிரிவார் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இழப்பை இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து எப்படி மீளுவோம் நந்தலாலா?
கவிஞர் நந்தலாலா அவர்களது நினைவுகளுடன் இணைகிறார் பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் இரா மாது அவர்கள்.
இன்றைய நவீன இலக்கியத்திற்கு மட்டுமல்லாது கவிஞராகவும் சிறந்த எழுத்தாளராகவும் திகழ்ந்தவர் போற்றுதலுக்குரிய கவிஞர் நந்தலாலா அவர்கள்.
யாரையும் புண்படுத்தாத பேச்சு, அதே நேரத்திலே தான் சொல்ல நினைக்க வேண்டிய கருத்துக்களை துணிச்சலாக எந்த மேடையிலும் சொல்கின்ற பாங்கு, பல அமைப்புகளை நிறுவி தமிழுக்கு தொண்டு செய்த பெருமை, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலே தன்னை இணைத்து கொண்ட மேன்மை, வங்கிப் பணியிலே மிகச்சிறந்த முறையிலே பணியாற்றினாலும் இலக்கிய உலகத்திலேயும் தன் பணியை விடாது செய்த பெருமகன், தமிழுக்கு தொண்டு செய்த பல்வேறு சான்றோர் பெருமக்கள் வரிசையிலே கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பானதொரு இடம் உண்டு. அதோடு மட்டும் அமையாது, புத்தகத் திருவிழாக்கள் நடந்தாலும் சரி, அல்லது நூலகத்திலே எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, அவரை எப்போதும் நம்மால் காண இயலும். இத்தகைய பெருந்தகை இன்றைக்கு நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். அது தமிழுலகத்திற்கு ஒரு பேர் இழப்பாகும். அவருடைய ஆன்மா இறைவனுடைய திருவடி நிழலில் என்றைக்கும் அமைதி பெற நான் இறைவனை வேண்டுகின்றேன்.
இப்பொழுது இணைகிறார் உயிரெழுத்து இதழின் ஆசிரியர் சுதீர் செந்தில் அவர்கள்.
80களில் இயங்கிய சோலைக்குயில் இலக்கிய வட்டத்தில் கவிதைகளை எழுதி வாசிக்கத் தொடங்கினார். மிக சிறந்த வாசிப்பாளரான நந்தலாலா நடந்தாய் வாழி காவேரி என்கிற வரலாற்று நூலின் 3 ஆசிரியர்களில் ஒருவர். சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுதிய திருச்சிராப்பள்ளி ஊரும் வரலாறு என்கிற நூல் மிக குறுகிய காலத்தில் பல பதிப்புகளை கண்டது. திருச்சியை பற்றிய அரிய வரலாற்று தகவல்களை எளிய மொழியில் சுவைபட எழுதியுள்ளது பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. திருச்சி வாழ் மக்களுக்கு பொக்கிஷம் போன்ற தகவல்கள் அடங்கிய அந்த நூலின் இரண்டாம் பாகத்தை எழுதி கொண்டிருந்தவர் அதை முடிக்காமல் அகால மரணமடைந்தார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர் சங்கத்தின் கலை இலக்கிய இரவுகள் கவிஞர் நந்தலாலாவின் உரையின்றி நிறைவடையாது. வெறும் பொழுதுபோக்காக இருந்த பட்டிமன்றத்தை தன்னுடைய சிறந்த உரை வீச்சுகளின் மூலம் அதை அர்த்தமுள்ளதாகவும் மக்களுக்கு பயனுடையதாகவும் மாற்றியதில் நந்தலாலாவின் பங்கு பிரதானமானது. திருச்சியில் வயல் என்கின்ற இலக்கிய அமைப்பையும் பின்னர் வானம் என்கிற இலக்கிய அமைப்பையும் உருவாக்கி அதன் மூலம் எண்ணற்ற இலக்கிய செயல்பாடுகளை செய்து வந்த கவிஞர் நந்தலாலாவின் மறைவு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, திருச்சி வாழ் மக்களுக்கும் பேரிழப்பாகும். திருச்சியில் இயங்கும் களம் போன்ற பல இலக்கிய அமைப்புகளுக்கு ஆலோசகராகவும் இருந்தார். அனைத்து பிரிவினராலும் நேசிக்கப்படும் மனிதராக நந்தலாலா விளங்கினார். வாழ்நாள் முழுக்க சமுதாய மேம்பாட்டிற்காக பேசியும் எழுதியும் களப்பணியாற்றியும் வந்த நந்தலாலா இன்று நம்மிடையே இல்லை.
கவிஞர் நந்தலாலா அவர்கள் பார்ப்பதற்கு எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர். பட்டிமன்ற பேச்சு என்றால் எப்படி சொல்கிறார் பட்டிமன்ற பேச்சாளர் கு. ஞான சம்பந்தன் அவர்கள்.
கவிஞர் நந்தலாலா அவர்களுடைய மறைவு மிக அதிர்ச்சியான ஒன்று. பல்லாண்டு காலமாக நானும் அவரும் தொடர்ந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தில் பேசிட்டு வந்திருக்கிறோம். ஒரு இனிமையான பண்பும் எதையும் துணிச்சலோடு எடுத்து சொல்கின்ற தைரியம் மிக்க நல்ல பேச்சாளர். சமீபத்தில் எனக்கு திருச்சியில் நடைபெற்ற என்னுடைய 50வது ஆண்டு விழா அரங்கில் அவர் பேசி என்னை வாழ்த்தினார். அந்த நினைவு இப்போது என்னுடைய நெஞ்சில் ஆடுகிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்வோம்.
திறமையான ஆளுமைகளை அரங்கேற்றி அழகு பார்த்தவர் கவிஞர் நந்தலாலா என்கிறார் திருச்சிராப்பள்ளி நகைச்சுவை மன்ற செயலாளர் சிவகுருநாதன் அவர்கள்.
கவிஞர் நந்தலாலா எனக்கு கடந்த 25 ஆண்டு காலமான நல்ல நெருக்கமான நண்பர், தலைவர், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். நான் ஒரு 20 ஆண்டு காலமாக பட்டிமன்ற மேடைகளிலே பேசி வருகிறேன். என்னுடைய மேடை பயணம் துவக்க காலத்தில் என்னை கைப்பிடித்து பல மேடைகளுக்கு அழைத்து சென்றவர் கவிஞர் நந்தலாலா. என்னை மட்டுமல்ல, என் போன்று அந்த காலத்தில் வளரும் பேச்சாளர்கள் பலரையும் பல மேடைகளுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த பொது உடைமைவாதி, ஒரு நல்ல பன்முக கலைஞனை நாம் இழந்திருக்கிறோம்.
கவிஞர் நந்தலாலாவின் மறைவு இழப்புதான் என்றாலும் அவருடன் பழகிய நாட்களும் பேசிய சொற்களும் என்றும் தன் நினைவை விட்டு நீங்காது என்கிறார் கல்வியாளர் க. துளசிதாசன் அவர்கள்.
சமூகத்தின் பால் என்னுடைய பார்வையை திருப்பிய வெகு சில நண்பர்களில் கவிஞர் நந்தலாலா அவர்களும் ஒருவர். 16 ஆண்டுகளுக்கு முன் களம் அமைப்பை திருச்சியில் தொடங்கிய பொழுது மறைந்த ஞானி அவர்களும் நந்தலாலா அவர்களும் களம் அமைப்பிற்கான கோட்பாடுகளை உருவாக்கி தந்தனர். 16 ஆண்டுகளாக திருச்சி மாநகரில் களம் நடத்திய முக்கிய நிகழ்வுகளில் அவர் இல்லாமல் ஒரு நிகழ்வும் இல்லை. பெரியாரையும் அம்பேத்கரையும் எல்லா மேடைகளிலும் முழங்கி மக்களின் பால் அவர்களுடைய கொள்கைகளை கொண்டு சேர்த்தவர். அவரை போல தோழமை உணர்வு கொண்டவர்கள் வெகு சிலரே. நான் அவரை நந்தா என்று அழைத்தால் சிரித்து மகிழ்வார், கவிஞர் என்று அழைத்தாலும் சிரித்து மகிழ்வார். பாரதியை பற்றி பேசினாலும், பாரதிதாசனை பற்றி பேசினாலும், தந்தை பெரியாரை பற்றி பேசினாலும் அவர் அப்படி குதூகலிப்பார். சமீப காலங்களில் அண்ணா பற்றி ஆழ்ந்து படித்தார். அண்ணாவின் கருத்துக்களை உள்வாங்கி என்னவெல்லாம் அண்ணா மடைமாற்றம் செய்திருக்கிறார் என்பது பற்றி பல மேடைகளை பகிர்ந்து கொண்டார். இயலிசை மன்றத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பொழுது அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார். என் நண்பன் 30-35 ஆண்டுகளுக்கு மேலாக பேசி பழகி திரிந்த நாட்கள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கின்றன. என் நண்பன் இருக்கிறார் என்ற உணர்வே மேலோங்கி இருக்கிறது. ஏனென்றால் அவர் கடைசியாக என்னிடத்திலே பகிர்ந்து கொண்ட சொற்கள் எல்லாம் என்றும் நம்மோடும் இருப்பதற்கான சொற்களே.
தனது ஊரும் வரலாறு நூல் குறித்து கவிஞர் நந்தலாலா அவர்கள்.
திருச்சியில் காலூன்றி தமிழகம் தழுவிய வரலாறுன்னு தான் அந்த அட்டையிலே போட்டிருக்கும். நீங்கள் எந்த மரத்தையும் நட்டிங்கன்னா மரம் வேணால் அந்த வேலிக்குள்ளே இருக்கலாம், வேறு வேலிக்கு வெளியிலலாம் போயிடும். வேலிக்கு வெளியில் போனால் தான் மரமும் நல்லாயிருக்கும். நான் எழுதுனதில்லை, யார் எழுதினாலும் எந்த ஊரை பற்றி எழுதினாலும் அது அந்த ஊரோட மட்டும் நிற்க முடியாது. அதான் இயல்பு. ரெண்டாவது வந்து என் புத்தகத்தை நான் வந்து ரொம்ப ரசித்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரோ நாடோ எதுவுமே ஒரு தனித்த தலைவராலோ ஒரு தனித்த தத்துவத்தாலோ தனித்த கட்சியாலோ உருவாவதே இல்லை. மாறா எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனுக்குள்ளே இருக்குது. நான் இன்றைக்கி வந்து 2023 உட்காந்துருக்கேன். ஓட்டத்தில் திரும்பி திருச்சியை பார்த்தா ஒவ்வொரு இடம் ஜிஹெச்சை பார்க்கும்போது உங்களால் டிஎஸ்எஸ் ராஜனை மறக்க முடியுமா? மறக்க முடியாது. உப்புச்சத்தியாகிரகம் இங்கே தான் நடந்துச்சு, அவரை மறக்க முடியாது. இங்கே இருக்கிற கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குல்ல, பெவிலியன், அதை பார்த்தா அவங்களுக்கு வந்து பிஆர் தேவரை மறக்க முடியுமா? இப்படி ஒன்று ஒன்றும் நீ நினச்சிங்கன்னா இவர் வேறு கொள்கை, அவர் வேறு கொள்கை. இந்த ஊர் இன்றைக்கி மூச்சு விடும்போது இவரையும் மறக்க முடியாது, அவரையும் மறக்க முடியாது. இப்படித்தான் எல்லா ஊரும் உருவாகிருக்குங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.